உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நைட்டு சந்திர கிரகணம் அப்படின்றதுனால காலையிலே நம்ம வீடு வாசல்லாம் சுத்தம் செய்யணுன்றது எங்கள் ஊர் பழக்க வழக்கம். அதனால் காலையிலே எழுந்து குளிச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தாங்க சமையலே செய்யணும். ஒரு வழியாக காலையிலே ஒரு 8 மணின்றதுக்குள்ளே நான் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு பாலை கறந்துட்டு வந்து அதுக்கப்புறமா வெளியே இருக்கிற பாருங்கள் இந்த சிமெண்ட் அடுப்புக்கும் சாணி போட்டு சாணி தண்ணியில் லைட்டாக வலிச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த சாப்பாடு வந்து எங்கள் வீட்டு காவல் தெய்வங்களுக்கு காலையிலேயே துணியும் துவைச்சாச்சு. எங்களுக்காக இந்த சாப்பாடு, இது புளி சாதம், குழம்பு தனியாக செய்ய முடியாது, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் அந்த சாப்பாடு வச்சுட்டேன். அந்த மாதிரி குழம்பு இல்லாமல் நம்ம செய்யும் பொழுது எங்கள் வீட்டு காவலாளிங்களுக்கு வந்து கொஞ்சம் குழம்பு இல்லைன்னா அவங்க சாப்பிட்றது கஷ்டம். அதனால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பால், சர்க்கரை இந்த மாதிரி போட்டு கலந்து போட்டுருவேன் சாப்பாடு. அவங்களாம் வெறும் சோறு ஒன்றே போட்டாலும் சாப்பிட மாட்டாங்க, பால் ஒன்றே ஊற்றி போட்டாலும் சாப்பிட மாட்டாங்க. வெல்லம் சர்க்கரை ஏதாவது இந்த மாதிரி அது பழகிடுச்சு அவங்களுக்கு. நான் அந்த மாதிரி போட்டு பாருங்க. இவனை ஏன் கட்டி வச்சுன்னுக்கிறேன்னா இவன் கொஞ்சம் ரொம்ப ஆபத்தானவன், யாரையும் வீட்டான விட மாட்டான், கடிச்சு வச்சுருவான். அதனால தான் இவனை கொஞ்சம் வீட்டான கட்டி வச்சு இதுன்றது. இது இன்னும் இருக்கிறவங்களுக்கு எங்கேயோ ஊர் சுற்ற போயிருக்காங்க, வருவாங்க. அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு வாரம் நம்ம வயலில் வேலை செஞ்சோம்னா ஒரு நாள் வீட்டு வேலையை செய்கிற மாதிரி ஆகிடுதுங்க. இருந்த கோலங்குப்பை எல்லாத்தையும் போட்டு நெருப்பு வச்சுட்டு முள் மரம் ஒன்று ஏற்கனவே வெட்டி போட்டுட்டு இருந்தேன், ஒரு மாதத்துக்கு மேலேயே ஆகுது. சரி, அதை அந்த இடத்துலையே நெருப்பு வச்சோம்னா பக்கம் இருக்கிற விறகெல்லாம் எல்லாம் பற்றிக்கும் அப்படின்றதுனால சரி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இழுத்துன்னு வந்து போட்டு இந்த மாதிரி அது வேகட்டும். அந்த இடத்துல நிறைய புல்லு இருக்குது, மாடு மேயும் அப்படின்றது காரணத்துக்காக அதெல்லாம் இன்றைக்கி எடுத்துன்னு வந்து சுத்தப்படுத்தியாச்சு. எல்லாத்தையும் இந்த மாதிரி கொண்டு வந்து போட்டுட்டேன் வேகட்டும்னுட்டு. இது இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளே மாட்டுக்கு மதியம் குளுத்தி வைக்கிறதுக்கே டைம் ஆகிடுச்சு. பாருங்கள், இது தவிடு சக்க பூசா இது ரெண்டும் கலந்து தாங்க நாங்கள் மாட்டுக்கு கொடுப்போம், வேறு எந்த தீவனமும் கொடுக்க மாட்டோம். இதை போட்டு விட்டு இதுங்களை பிடிச்சின்னு வந்து ஒரு வழியாக நம்ம கட்டியாச்சு. ஒவ்வொன்றா எல்லாத்தையும் 5 மாட்டுக்கும் போட்டாச்சு. இந்த மாதிரி போட்டு கொண்டு போய் மாடை மட்டும் ஒரு இடத்துல நான் கட்டிடுவேன். இந்த மாதிரி இந்த மரத்தடியில் மதிய டைமில் மட்டும் இது கட்டுற இடம். காலையிலே தீவனத்தட்டு போட்டாச்சு. அதனால் மதியம் வந்து தீவனத்தட்டு போடுற அளவுக்கு இப்போ தட்டு கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக தான் இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி காஞ்ச புல்லு தான் நான் போடுறேன். இது போட்டாச்சு. அப்புறம் இருக்கிற அந்த இன்னொரு மாடையும் பிடிச்சின்னு வந்து கட்டி பாருங்கள். 3 மாடு மட்டும் இங்கே கட்டி இந்த மாதிரி புல்லு போட்டாச்சு. அதுக்கப்புறமா வீட்டான வந்து இருக்கிற அந்த இன்னொரு இந்த கன்றுக்குட்டிக்கும் இன்னொரு கன்றுக்குட்டிக்கும் போட்டாச்சு.